இன்றைக்கி சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா Timur அப்படிங்கிற அரசரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த Timur அரசர் சமர்கண்ட் அப்படின்ற பகுதியை ஆட்சி செஞ்ச ஒரு அரசர். இவர் சமர்கண்டோடு மட்டும் நிற்கலை, சமர்கண்ட் வந்து அவர் பெர்ஷியா நாட்டை நோக்கி படையெடுத்து போகிறார். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் பல பகுதிகளை பிடிக்கிறாரு. மாஸ்கோ நகருக்குள்ளவும் நுழைஞ்சி சூறையாடுறாரு. அவர் வந்து சோம்பியே இருக்க மாட்டார். ரொம்ப வேகமான அரசன், மின்னல் வேணி வேகமான அரசன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வர்ணிப்பாங்க. எந்த இடத்துலையும் மனசு வச்சா அந்த இடத்த வந்து அவர் பிடிக்காமல் விட மாட்டார். அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து அவர் உயிராக மதிப்பார். ஒவ்வொரு நிமிஷத்தையும் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா போர் வெற்றிகள், போர்க்காலத்திலேயே வந்து தன்னுடைய நேரத்தெல்லாம் வந்து அவர் செலவிடுவார். அப்பேற்பட்ட அரசன் தான் வந்து யாருன்னு கேட்டால் Timur. அதுக்கு முன்னாடி யாரை சொல்லுவாங்கன்னா அவருடைய முன்னோடியாக வந்து செஞ்சிஸ்கான் சொல்லுவாங்க. அவனும் வந்து ஒரு மங்கோலிய அரசன், அவனும் ஒரு வேகமான ஒரு அரசன் சொல்லுவாங்க. அதோடு பல மடங்கு வேகமான அரசன் யாருன்னு கேட்டிங்கன்னா Timur. சரி, Timur வந்து பல இடம்லாம் போயாச்சு, வெற்றியெல்லாம் குவிச்சாச்சு. எல்லா இடருக்கும் வந்து ஒரு இடம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியா தான். ஏன்னா இந்தியா துணைக்கண்டத்தில் இல்லாத வளமே கிடையாது. இவங்களாம் ஒரு பாலைவன பிரதேசமாக இருக்கிறாங்க. ஒரு பாலைவன பிரதேசத்துலேருந்து இந்தியா மாதிரி ஒரு செல்வ செழிப்பான நாடை பார்த்தா சும்மாவாக இருப்பாங்க? ஸோ அதனால் வந்து இவர் எப்படியாவது வந்து இந்தியாவை வந்து நம்ம வந்து பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் இந்தியாவை வந்து பிடிக்கணும்னா அதுக்கு இயற்கையாகவே ஒரு அரண்கள் இருக்குது. ஒரு பெரிய உயர்ந்த ஓங்கி உயர்ந்த இமயமலை, ரெண்டாவது வந்து சீறி பாயிற சிந்து நதி. அதை ரெண்டுத்தையும் அவர் வந்து சட்டவே பண்ணலை. சிந்து நதிக்கு வராரு, அங்கே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. உடனே படகுகளை வச்சு ஒரு பாலம் கட்டுறாரு. பாலம் கட்டிட்டு அந்த படகுலையே வந்து எல்லாரையும் வந்து பயணம் செய்ய சொல்கிறாரு. படகு பாலத்தை தாண்டி வந்து அவர் ஈஸியாக வந்து சிந்து நதி மூலமாக இந்தியாவுக்குள்ளே நுழையிறார். முதல்ல பஞ்சாப்குள்ளே நுழையிறாரு. அங்கே 1,00,000 அடிமைகளை வந்து மிரட்டி படி பணிய வைக்கிறார். அந்த 1,00,000 அடிமைகளும் தனக்கு பின்னாடி வந்து ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, கலவரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைமூருடைய ஆளுங்க சொன்ன உடனே இவங்களெல்லாம் கொலை பண்ணிடலாம், டைமெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1,00,000 அடிமைகளையும் கைது செஞ்சுட்டு அதுலேருந்து செலக்டடாக ஒரு 100 பேரை எடுத்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து கொலை பண்ணிடுறார். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்து உயிர் பயம் வருது. இனிமேல் யாராவது என்கிட்ட வாலாட்டினீங்கன்னா இதுதான் உங்களுடைய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு Timur சொல்லிடுறாரு. எல்லாரும் வந்து பயந்து போயிடுறாங்க. டெல்லியை வந்து ஃபெரோஷா துக்ளக்கு அப்புறம் வந்து அவருடைய டெல்லி நாற்காலி ரொம்ப வந்து கவலைக்கிடமாகவே இருக்குது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முகமது ஷா அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஒரு நொண்டி அரசன் தான் வர போகிறான் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மக்கிட்ட இவ்வளோ பாதுகாப்பு இவ்வளோ இதுவும் இருக்குது, அந்த நொண்டி அரசனை விரட்டி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து அவர் வந்து நகரத்தை வந்து சுற்றி வராரு. வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா தைமூருடைய ஆட்களை வந்து அந்த முகமது ஷா ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சுற்றி அடித்து அவரோட துரத்திடுறாங்க. கூடாரத்துக்கு வரும்போது சில அடிமைகள்லாம் சிரிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களையும் வந்து கொலை பண்ணுன்ற மாதிரி ஒரு வெறியோடு வந்து என்ன பண்ணிடுறாருன்னா கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிவிட்டு எப்படியாவது நம்ம வியூகம் அமைச்சு நம்ம வந்து இந்த டெல்லியை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அந்த ஆண்டு வந்து வருது 1398. இந்தியாவையே வந்து ஒரு புரட்டி போட்ட ஒரு ஆண்டாக மாறுது. இவர் முகமது ஷா வந்து எப்படியாவது ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு காணும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, Timur வந்து ஒரு பெரிய கணக்கு வந்து போடுறாரு. வேகமாக ஓடுற குதிரையை தான் இவங்களாம் நம்புகிறாங்க. ஆனால் வந்து இந்தியர்கள் வந்து யானைப்படையை வந்து நம்பியிருக்காங்க. சரி, யானையை பார்த்தா வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும், ஆனால் வந்து அது வேகமாக ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு Timur கணிக்கிறாரு. Timur கணிச்சது மட்டும் இல்லாமல் யானை வெளியே வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஒரு முள்ளு முள்ளாக செய்யப்பட்ட கம்பிகளால் செய்யப்பட்ட ஒரு பெரிய உருண்டைகளை வந்து என்ன பண்ணுறாருன்னா உருட்டி விட்றாரு. அந்த முள் உருண்டை பட்ட உடனே யானை கால்கள்லாம் வந்து ரொம்ப குத்த ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே தயாராக அந்த Timur வீரர்கள்லாம் வந்து யானையை வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. யானை தாக்க ஆரம்பித்த உடனே அது பிளிர்ந்து ஓடுது. பிளிர்ந்து ஓடின உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த டைமை வந்து சரி வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு முகமது ஷாவுடைய படையை வந்து துவம்சம் பண்ணிடுறாரு. முகமது ஷா வந்து ஓடி ஒளிஞ்சு போய் எங்கேயோ ஒளிஞ்சு போயிடுறாரு. அந்த டைமில் வந்து காலையில் ஆரம்பித்த போர் சாயங்காலத்துக்குள்ளே முடிவடையுது. டெல்லிக்குள்ளே அவர் வெற்றிகரமாக உள்ள நுழைகிறார். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போவோமா? Timur எந்த ஆண்டு இந்தியா மீது படையெடுத்து வருகிறார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்கள் முழு முகவரியுடைய வாட்ஸ்அப் செய்யுங்க. முதல்ல சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.